ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிறியசு கிச்சனில் வந்து நம்ம வந்து போட்டி குழம்பு செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா போட்டி வந்து நல்லா பச்சை தண்ணியில் நல்லா நாலு வாட்டி கழுவிட்டு அப்புறம் சுடு தண்ணி காய வச்சு அதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிண்டுட்டு அப்புறமா இதை வந்து கழுவி எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த சாணியோட ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா வந்திருக்குது. இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். இது வந்து அதிகமாக தண்ணி வைக்க வேண்டாம், ஒரு டம்ளர் அளவுக்கு வச்சா போதும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அதை வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவைங்கிற மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம ஒரு ஒரு புடி அளவு சின்ன வெங்காயமும் ஒரு புடி வந்து பார்த்திங்கன்னா பூண்டும் எடுத்துருக்கிறேன். அது இதில் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மூணு சின்ன தக்காளி எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணி வச்சு இதில் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை வணங்கிறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கு ஏறது காரத்துக்கு ஏற்ப ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தனியா பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன். பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் நான் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு கேஜி வந்து நம்ம போட்டி எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து அதுக்கான மசால் வந்து இது கரெக்டாக இருக்கும். நம்ம அரை மூடி போட்டோம்னா பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மசால் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலா தேங்காய் எல்லாம் போட்டு வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வணக்கிக்கிட்டோம். இதை வந்து ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் இதை வந்து நல்லா நைஸ் நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போட்டி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கடுகு, சீரகம், சோம்பு எல்லாமே இதில் வச்சுருக்கிறேன். இது போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயிலே போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் லைட்டாக வணக்கி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு கருவேப்பிலை அந்த போட்ட இன்க்ரீடியன்ட் எல்லாம் நல்லா வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வணங்கட்டும். ஆல்ரெடி நம்ம மசாலா வந்து நம்ம எண்ணெயிலே தான் வணக்கி தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி மசாலா பேஸ்ட்டை வந்து ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டோம் இல்லைங்களா அந்த போட்டி, இதை வந்து நம்ம அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து ஊற்ற வேண்டாம், அதிலே சேர்த்துக்கலாம் குழம்புல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நம்மளுக்கு தேவைங்கிற அளவுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து தேவைங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம குக்கரில் அஞ்சு விசில் விட்டு வெந்துடுச்சு. மசாலாவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா மசாலா வந்து கொதிச்சிச்சுன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. நல்லா வந்து போட்டி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மறக்காமல் யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.